This video sponsored by Buymote e shopping. நம்ம பைமோட்டில் நம்ம வீட்டுக்கு தேவையான சமையல் பொருட்கள், பேக்கரி ஐட்டங்கள், ஸ்நாக்ஸ் மற்றும் குழந்தைகள் பராமரிப்புக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்க சிறந்த இடம் நம்ம பைமோட். இப்போவே நம்ம பைமோட் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆஃபரில் அள்ளுங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Tamil பண்பாட்டு உணவு முறை கிடைத்ததை சாப்பிடுகிற வழக்கம் கொண்டதோ, சுவையின் அடிப்படையை மட்டும் கொண்டதோ அல்ல. காரணமில்லாமல் காரியமில்லை என்பார்கள் பெரியோர்கள். அதுபோல் நம்முடைய ஒவ்வொரு உணவு பழக்கத்தின் பின்னும் அறிவியல் பூர்வமான பல ரகசியங்கள் புதைந்திருக்கின்றன. நாம் அனைவரும் அதை தெரிந்து கொள்வதும் மீண்டும் அவற்றை பின்பற்றுவதும் நம் ஆரோக்கிய வாழ்க்கைக்கு பெரிதும் உதவும் என்கிறார் சித்த மருத்துவர் காசி பிச்சை. நம் முன்னோர்கள் உணவு முறையில் கடைபிடித்த அறிவியல் முறைகளை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அப்போதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். காலை உணவு கஞ்சி மட்டுமே என்கிற பழமொழி பண்டைய தமிழ் சமூகத்தில் இருந்தது. புன்செய் நிலங்களில் விளையும் தானியங்களான கம்பு, சாமை, கேழ்வரகு போன்றவற்றில் செய்த கஞ்சி, கூழ் போன்றவற்றையே அன்றைய காலை உணவாக இருந்தது. கேழ்வரகில் செய்த பால், கஞ்சி, கூழ் போன்றவைகளை குழந்தைகளுக்கான உணவாக கொடுக்கப்பட்டு வந்தது. இது போன்ற திரவ உணவுகளை குறைவாக எடுத்துக்கொண்டாலும் அதன் மூலம் நமது உடலுக்கு தேவையான சத்துக்களும் ஆற்றலும் நிறைவாக கிடைத்தது. குறைவாக சாப்பிடுவதால் உணவு செரிமானத்துக்காக வயிற்றுக்கு அனுப்பப்படும் இரத்த ஓட்டம் குறைவாக செல்கிறது. இது கை, கால் போன்ற உடலின் மற்ற உறுப்புகளின் இயக்கத்துக்கு தேவையான இரத்த ஓட்டம் சீராக செல்வதற்கும் உதவுகிறது. இதன் மூலம் உடல் உழைப்புக்கு தேவையான ஆற்றலும் நிறைவாக கிடைக்கிறது. தமிழர்கள் பழங்காலத்தில் வரகு, தினை, குதிரைவாலி, சாமை போன்ற சிறு தானியங்களுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள்.
அவர்கள் கேழ்வரகு களி, சோளக்களி, கம்பங்களி, வெந்தயக்களி, உளுந்துக்களி போன்ற களி வகைகளை திட உணவாக எடுத்துக்கொண்டார்கள். மேலும் உடல் இளைப்பதற்கும் குழந்தை பேருக்கு பின் என்று பல வகையான மருத்துவ குணமுடைய கஞ்சிகளையே பயன்படுத்தினார்கள். இது போன்ற கஞ்சிகளும் களிகளுமே அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் உடல் வலுவுக்கும் காரணமாக இருந்தது. மதிய உணவு மதிக்கு உகந்தது. மதிய வேளையில் தேவையான சத்துக்களும் ஆற்றலும் கிடைக்கக்கூடிய உணவு வகைகளை எடுத்துக்கொண்டார்கள். கம்பு, வரகு, சாமை மற்றும் அரிசி போன்றவற்றை சமைத்து சாப்பிட்டார்கள். அதோடு காய்கறிகள், மீன் மற்றும் இறைச்சி போன்றவற்றையும் சேர்த்து கொண்டார்கள். காய்கறி என்பதற்கு காயும் கறியும் என்று பொருள். காய் என்பது மரம், செடி, கொடிகளில் விளைகிற காய்களையும், கறி என்பது கறிக்காய் என்று அழைக்கப்படுகிற மிளகையும் குறிக்கிறது. பண்டைய காலத்தில் செய்கிற குழம்புகளில் காய்களோடு காரத்துக்காக மிளகையே பயன்படுத்தினார்கள். எந்த மாதிரியான விஷத்தையும் முறிக்கும் தன்மையுடையது மிளகு. இதையைத்தான் அப்போது 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் சாப்பிடலாம் என்று சொல்லியுள்ளனர். இரவு உணவு இருட்டுக்கு முன் என்று சொன்னதைப் போலவே மாலை வேளையிலேயே உணவு அருந்தி விடுவார்கள். அந்த காலத்தில் மின்சார வசதிகள் இல்லை என்பது காரணமாக இருக்கும் என்று நாம் மேலோட்டமாக நினைக்கலாம். விளக்கு வெளிச்சத்தில் சாப்பிட முடியாதா என்ன? இன்று நட்சத்திர ஓட்டலில் அரை இருளில்தானே சாப்பிடுகிறார்களே. விஷயம் அது அல்ல. உறங்கச் செல்லும் 2 மணி நேரத்துக்கு முன்பு சாப்பிட்டிருப்போம். சீக்கிரம் உறங்குவதற்கும் உடலும் மனமும் தயாராகிவிடும். இது அடுத்த நாள் அதிகாலையில் துயில் எழுவதற்கும் உதவி செய்யும். அதையே இன்று நவீன மருத்துவத்தில் மாலை 7 மணிக்குள் இரவு உணவை முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். மாலை நேர உணவுக்கு பின்னர் போதிய நேரம் கழித்து தூங்கச் செல்வதால் குடல் உள்பட உடலின் பல உறுப்புகளுக்கும் போதுமான ஓய்வு கிடைக்கிறது. மாலை நேர உணவுக்கு பின் அதிக நேரம் கழித்து அடுத்த நாள் காலை உணவு உட்கொள்ளும் சூழல் இருந்தது. இப்படி அதிக இடைவெளிக்கு பிறகு சாப்பிடுவதற்கு மிகவும் உகந்தது நீராகாரமே. ஏனென்றால் அது வயிற்றின் அமில காரநிலையை சீராக வைத்துக் கொள்வதற்கும் பெரிதும் துணை புரிகிறது. உண்ணாவிரதம் இருப்பவர்களுக்கும் அதை முடிக்கும் போது பழச்சாறு போன்ற தினவ உணவுகளை கொடுப்பதற்கு பின்னிருக்கும் அறிவியலும் இதுதான். உணவுப் பொருளின் தன்மையை உணர்ந்திருந்தார்கள். பண்டைய காலத்தில் ஒவ்வொரு உணவுப் பொருளும் எந்த மாதிரியான குணமுடையது என்பதை வகுத்து வைத்திருந்தனர். அதன்படி தன்னுடைய உடல் கூறுக்கு தகுந்தபடியும் எந்த உணவை எந்த பருவத்தில் சாப்பிட வேண்டும் என்கிற வாழ்வியல் முறைகளையும் பகுத்தாய்ந்து சித்தாந்திய நூல்களிலும் பண்டைய இலக்கியங்களிலும் எழுதி வைத்துள்ளனர்.
கேழ்வரகு, சாமை, கொள், அவரைக்காய் ஆகிய நான்குமே தமிழ்நாட்டின் பிரதான உணவு வகைகளாக இருந்ததாக புறநானூற்று பாடலில் சொல்லப்பட்டுள்ளது. பழந்தமிழர்கள் உணவை மருந்தைப் போல அளவாகவும் பத்தியமாகவும் உண்டார்கள். இதனால்தான் உணவே மருந்தாக அமைந்திருந்தது. அவர்களுடைய சமையலறையில் மிளகு, சீரகம், வெந்தயம், மல்லி, மஞ்சள் போன்ற மருத்துவ குணமுள்ள பொருட்களே அதிகம் இருந்தன. உணவுப் பொருள் வேகும்போது அதன் சத்துக்கள் இழக்காமல் இருப்பதற்கு மஞ்சள் பொடி உதவுகிறது. மேலும் அது குடல் புண்ணை ஆற்றுவதோடு கிருமி நாசினியாகவும் செயல்படுகிறது. கறிவேப்பிலை கரைத்த நீர்மோர், சுக்கு பொடியிட்ட பானகம், கொத்தமல்லி காப்பி போன்றவற்றையே விருந்தினருக்கு வழங்கியிருக்கிறார்கள். விசேஷ நேரங்களில் விருந்தினருக்கு வாழை இலையில் உணவு பரிமாறி சாப்பிடும் வழக்கம் இருந்தது. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் எல்லோருக்கும் ஏற்ற ஓர் உணவு என்று சாதாரண சோற்றையும் சின்ன வெங்காயத்தையும் தயிரில் ஊற வைத்து சாப்பிடுவதை கூறலாம். இந்த உணவோடு பச்சையான வெண்டைக்காயையும் சேர்த்து ஊற வைத்து சாப்பிட்டால் இன்னும் கூடுதல் ஆரோக்கியம் கிடைக்கும். இது உலக அளவில் பலராலும் அறிவியல் பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உணவு முறை. உணவு கலவை விகிதம். நம் உணவினை அமில வகை உணவுகள், கார வகை உணவுகள் என்று இரண்டு வகைப்படுத்துகிறோம். மாவுச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள் அமில வகை உணவுகள் என்றும், நார்ச்சத்து புரதச்சத்து நிறைந்துள்ள உணவுப் பொருட்களை கார உணவு என்றும் வகைப்படுத்துகிறோம். நாம் சாப்பிடும் உணவுகளை 80% காரநிலை, 20% அமில நிலை உணவுகளாக எடுத்துக்கொள்வது சீரான உணவு செரிமானத்துக்கு உதவியாக இருக்கும். கறிவேப்பிலை, கடுகு, சீரகம், பூண்டு, மிளகு, மஞ்சள் மற்றும் நல்லெண்ணெய் போன்றவை 80% கார நிலையுடைய பொருள்கள். இதுபோன்று நாம் உணவில் பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளும் பல்வேறு மருத்துவ சிறப்புகளை உடையது. உணவு செரிமானத்தின் போது வயிற்றில் சுரக்கும் நொதிகள் மற்றும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் தன்மையை சரியாக மாற்றும் உணவு பதார்த்தங்களை உடையதாகவே நமது உணவு முறை அமைந்திருக்கிறது. உணவு உட்கொண்ட முறைகள் பழந்தமிழர்களிடத்தில் தரையில் சம்மணமிட்டு அமர்ந்தும் சாப்பிடும் பழக்கம் இருந்தது. அவர்கள் 12 முறைகளில் உணவுப் பொருட்களை உட்கொள்ளும் பழக்கத்தை கொண்டிருந்தனர். இந்த வகைப்பாடுகள் அவர்கள் உட்கொண்ட உணவுப் பொருள்களின் தன்மை, உண்ணும் முறை, சுவை ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்திருந்தது. அருந்துதல் - மிகச் சிறிய அளவே உட்கொள்ளல். உண்ணல் - பசித்தீர உட்கொள்ளல். உறிஞ்சுதல் - வாயை குவித்து கொண்டு நீரியற் பண்டத்தை ஈர்த்து உட்கொள்ளல். குடித்தல் - நீரியல் உணவை சிறிது சிறிதாக பசி நீங்க உட்கொள்ளல். தின்றல் - தின்பண்டங்களை உட்கொள்ளல். துய்த்தல் - சுவைத்து மகிழ்ந்து உட்கொள்ளல். நக்கல் - நாவினால் துழவி உட்கொள்ளல். நுங்கல் - முழுவதையும் ஒரு வாயில் ஈர்த்துறிஞ்சி உட்கொள்ளல். பருகல் - நீரியற் பண்டத்தை சிறுக குடித்தல். மாந்தல் - பெருவேட்கையுடன் மடமடவென உட்கொள்ளல். மெல்லல் கடிய பண்டத்தை பல்லால் கடித்து மென்று உட்கொள்ளல். விழுங்கல் பல்லுக்கும் நாக்குக்கும் இடையே தொண்டை வழி உட்கொள்ளல். இப்படி உணவுப் பொருட்களை உணர்வுகளோடு இணைத்து பலவிதமாக உட்கொண்ட பாரம்பரியமுடையது நமது உணவு முறை. ஆனால் தற்போது அவசர கதியில் உண்ணுதல், கிடைத்ததை எல்லாம் தின்னுதல் என்ற பழக்கத்துக்கு ஆளாதனால்தான் பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஆளாகி வருகிறோம். நல்லெண்ணெய் பயன்படுத்துவதற்கான காரணம் கெட்ட கொழுப்புகளே இல்லாத நல்லெண்ணெய். நம் உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்புகள் அதிகமுடையதே என்பதால் தான் அதற்கு இந்த பெயர் வந்தது. இரவு தூங்கச் செல்வதற்கு முன்னர் நல்லெண்ணெயை உள்ளங்காலில் தேய்த்துவிட்டு சென்று படுப்பதால் கண் பார்வை தெளிவாக இருக்கும். இன்று முதல் நல்லெண்ணெயை பயன்படுத்த தொடங்கினால் கூட பல்வேறு நோய்கள் நம்மை விட்டு விலகிவிடும். அது மட்டுமல்லாமல் மேற்சொன்ன அந்த உணவு விகிதத்தின்படி இதை உணவில் எடுத்துக்கொள்வது நமது உடல் ஆரோக்கியத்துக்கு உறுதுணையாக இருக்கும். அரிசியை அளவோடு உட்கொண்டு வந்த பண்பாடுதான் நம்முடையது. பெரும்பாலும் சிறுதானியங்களையும் காய்கறிகளையும் கொண்ட உணவு முறையே நம்முடையது. விசேஷ தினங்களில் மட்டுமே அரிசி சோற்றை சாப்பிட்டு வந்திருக்கிறார். ஆனால் காலப்போக்கில் அந்நிய உணவு கலாச்சாரங்களால் அரிசி சாதம், இட்லி, தோசை என்று அளவுக்கு அதிகமாக அரிசி உணவை எடுத்துக்கொண்டு விட்டு இப்போது அரிசியே ஆபத்து என்று அலறுகிற நிலை வந்துவிட்டது. நார்ச்சத்தும் புரதச்சத்தும் நிறைந்த சிறு தானிய உணவுப் பொருட்களின் பயன்பாடுகள் பெருமளவில் குறைந்துவிட்டது. பல தலைமுறைகளாக பாரம்பரியமாக நமது உடல் பழகி வந்த உணவு பழக்க வழக்க முறைகளை சமீபத்திய 50 வருடங்களில் ஏற்பட்ட பல்வேறு மாற்றங்கள் மறக்கடிக்கச் செய்ததோடு நம்மை நோயாளியாகவும் மாற்றிவிட்டது. பாரம்பரிய உணவுக்கு திரும்புவோம். நாகரிகம் என்ற பெயரில் அந்நிய நாட்டு உணவு கலாச்சாரத்துக்கு அடிமையாகி நாவின் ருசிக்கு மயங்கி கண்ட வேளைகளில் கிடைக்கிற உணவுகளை எல்லாம் உள்ளே தள்ளி குடலையும் உடலையும் கெடுத்துக் கொள்கிறோம். பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்டு வருகிற சப்பாத்தி, பரோட்டா போன்றவற்றை சமைத்து சாப்பிடுகிற பழக்கத்துக்கு பலர் ஆளாகி வருகிறார்கள். இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கும் ஆரோக்கியமுடன் வாழவும் மீண்டும் நமது பண்டைய உணவு முறையின் சிறப்புகளை உணர்ந்து அனைவரும் நம் முன்னோர்கள் கடைபிடித்த உணவு முறைகளை பின்பற்றுவதே ஒரே வழி. இப்படிக்கு உங்கள் ரவி, நடைப்பழகு தமிழா.